வாழ்க்கையின் பாரங்கள் உங்கள் இதயத்தை அழுத்துவது போல உணர்கிறீர்களா? தீராத கவலைகளால் நிம்மதியை தேடி சோர்ந்து விட்டீர்களா? தூக்கமில்லாத இரவுகளும் ஓயாத சிந்தனைகளும் உங்களை வாட்டுகிறதா? அப்போ இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கானதுதான். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வை குறித்து அல்லாஹ்வின் கருணையை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு அழகிய வழியைப் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். நாம் வாழும் இந்த அவசர உலகம் நமக்கு நிறைய வசதிகளை கொடுத்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் கூடவே எண்ணற்ற மன அழுத்தங்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. வேலை, குடும்பம், பொருளாதாரம், பிள்ளைகளின் எதிர்காலம் என நம்மைச் சுற்றி எப்போதும் ஒருவித பதட்டமும் பாரமும் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. சில நேரங்களில் இந்தச் சுமை தாங்க முடியாமல் நாம் தனித்து விடப்பட்டது போல உணர்கிறோம். இந்த மன அழுத்தம் என்பது உங்களுடைய அல்லது என்னுடைய பிரச்சினை மட்டுமல்ல, நம்மில் பலர் சந்திக்கும் ஒரு பொதுவான சவால். இந்த அழுத்தம் அதிகரிக்கும்போது அது நம் உடலையும் மனதையும் பாதிக்கிறது. மிக முக்கியமாக நம் ஈமானை, அல்லாஹ்வுடனான நம்முடைய தொடர்பை அது பலவீனப்படுத்துகிறது. தொழுகையில் ஒரு கவனம் இருப்பதில்லை. குர்ஆன் ஓத மனம் வருவதில்லை. வாழ்க்கை மொத்தமுமே ஒரு சுமையாகத் தோன்ற ஆரம்பிக்கிறது. ஆனால் என் பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் மறக்கவே கூடாது. islam என்பது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. நம்முடைய ஒவ்வொரு பிரச்சினைக்கும் அதில் அழகான தீர்வு இருக்கிறது. அந்த வகையில இந்த மன அழுத்தத்திற்கும் islam ஓர் அற்புதமான தீர்வை கற்றுத்தருகிறது. அந்த தீர்வுதான் துஆ, பிரார்த்தனை. துஆ என்பது வெறும் வார்த்தைகள் கிடையாது. அது ஒரு முமினின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய அடியானுக்கும் இடையே இருக்கிற ஒரு நேரடி தொடர்பு. நம்முடைய பலவீனத்தை ஒப்புக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் முன்னால் கையேந்தும் போது நம் இதயம் லேசாவதை நம்மால் உணர முடியும். அல்லாஹ் தன் திருமறையில் எவ்வளவு அழகாகச் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நினைவால்தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இது எவ்வளவு பெரிய உண்மை! நம் கவலைகள், குழப்பங்கள், பயங்கள் அத்தனைக்கும் ஒரே புகலிடம் அல்லாஹ்தான். அவனிடம் நம் குறைகளைச் சொல்லும்போது கிடைக்கின்ற ஆறுதல் வேறு எங்கும் கிடைக்காது. பிரச்சினைகள் மலை போல நம் முன்னால் வந்து நின்றாலும் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை முசல்லாவை விரித்து இரண்டு ரகத் தொழுது அல்லாஹ்விடம் கையேந்துவதுதான். யா அல்லாஹ், என் சக்திக்கு மீறி நான் சோதிக்கப்படுகிறேன். என் பாரம் அதிகமாக இருக்கிறது. நீதான் என் பாதுகாவலன். இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையைத் தா என்று மனமுருகி கேட்கும்போது நம் பிரார்த்தனைக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது.
அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளில் நம் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. கஷ்டத்தில் இருந்த தன் தோழர்களுக்கு அவர்கள் சில குறிப்பிட்ட துஆக்களை கற்றுக் கொடுத்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாத் வ ரப்புல் அர்த் வ ரப்புல் அர்ஷில் கரீம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. அவன் மகத்துவமிக்கவன், சகிப்புத்தன்மை மிக்கவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. அவன் மகத்தான அர்ஷின் அரியணையின் அதிபதி. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. அவன் வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதி, மேலும் கண்ணியமிக்க அர்ஷின் அதிபதி. இந்த துஆவின் உண்மையான சக்தி அல்லாஹ்வை மகிமைப்படுத்து செய்வதில் அடங்கியிருக்கிறது. நம்முடைய பிரச்சினைகளை நேரடியாக பட்டியலிடாமல் அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், எவ்வளவு கண்ணியமிக்கவன் என்பதை நாம் அறிவிக்கிறோம். நம்முடைய இறைவன் மகத்தானவன், நம்முடைய கவலைகளை விட அவன் மிகவும் பெரியவன் என்பதை நம் இதயத்திற்கு நாமே சொல்லிக் கொள்வது போல இது அமைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே துன்பமான நேரங்களில் இதை கூறியிருக்கிறார்கள் என்பதே இதன் மகத்துவத்திற்கு பெரிய சான்று. கஷ்டமான நேரத்தில் அல்லாஹ்வை இப்படி புகழும்போது அல்லாஹ் நம் உள்ளங்களில் ஒருவிதமான அமைதியையும் நம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் இறக்கி வைக்கிறான். இது நிவாரணம் தேடும் ஓர் அழகான வழி. என் அருமைச் சகோதர சகோதரிகளே, இந்த துஆவை உங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இது மன அழுத்தத்திற்கான மருந்து மட்டுமல்ல, அல்லாஹ்வின் மகத்துவத்தை உங்களுக்கு நினைவூட்டி உங்கள் ஈமானை பலப்படுத்தும் ஒரு ஆன்மீக கவசம். நீங்கள் கவலையாக உணரும் ஒவ்வொரு முறையும், தனிமையில் தவிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் இந்த துஆவை ஓதுங்கள். உங்கள் இறைவன் உங்களுக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறான் என்பதை உணர்வீர்கள். உங்கள் இதயத்தின் பாரம் குறைந்து ஓர் விவரிக்க முடியாதது அமைதி உங்கள் உள்ளத்தை நிரப்பும். அல்லாஹ் நம் பிரார்த்தனைகளை நிச்சயம் கேட்பான். அவன் நம் தேவைகளை நிறைவேற்றக் காத்திருக்கிறான். அவனிடம் கேட்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதீர்கள். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அல்லாஹ் நிம்மதியையும் அமைதியையும் நிரப்புவானாக. உங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமைய மனதார துஆ செய்கிறேன். ஆமீன். பிரச்சனை அல்லது இழப்புகளை சந்தித்துள்ளீர்களா? வாழ்க்கையில் சோதனைகள் என்பது இயல்பு. சில நேரங்களில் நாம் எதிர்பாராதபடி நாம் விரும்பியதெல்லாம் நம்மிடமிருந்து பறிகொடுக்கப்படும். ஒரு நிமிடத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறோம், அடுத்த நிமிடத்தில் நோய் வருகிறது. நம்பிக்கையுடன் உழைக்கிறோம், ஆனால் பணம், வேலை, உறவுகள் எல்லாம் இழக்க நேரிடுகிறது.
அன்பாக இருந்த உறவுகள் நம்மை விட்டு நீங்கும்போது நம்முடைய மனம் உடைந்துவிடும். இத்தகைய நேரங்களில் நம்முடைய மனது பலவீனமாகி விடுகிறது. சிலர் இந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல பாடுபடுகிறார்கள். ஆனால் சிலர் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். ஏன் இதையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகளை சந்தித்த ஒரு நபர் யார் தெரியுமா? அவர் நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார். ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு ஆரோக்கியம் இருந்தது, மிக்க செல்வம் இருந்தது, அன்பான குடும்பம், குழந்தைகள் இருந்தனர். மக்கள் அவரை மதித்தார்கள். ஆனால் ஒரு நாள் இவரின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவர் நோயால் பாதிக்கப்பட்டார். அவரிடம் இருந்த பெரும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டது. அவரின் குடும்பமும் மக்கள் அனைவரும் அவரை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். ஒரே நாளில் அவர் புறக்கணிக்கப்பட்ட மனிதராக மாறிவிட்டார். அவரிடம் எதுவும் இல்லை. அவர் நோயால் அவதிப்பட்டார். அவருக்கு இருந்த ஒரே செல்வம் அவருடைய நம்பிக்கை. இந்த நிலைமைதான் நமக்கு ஏற்பட்டிருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? நாம் சோர்ந்து போயிருப்போம். நாம் ஏன் இறைவா, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று குறை சொல்லியிருப்போம். நாம் என்ன பாவம் செய்தேன் என்று சிந்தித்திருப்போம். ஆனால் நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார். அவர் இறைவனிடம் மிகவும் அழகாக ஒரு துஆ செய்தார். அவர் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தார். அவரின் துஆ மூலம் அவருக்கு அதிசயம் நடந்தது. மிகப்பெரிய துஆ சொன்ன பிறகு அவர் மீண்டு வந்தார். அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இறைவன் இந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். அவருடைய நோயை போக்கினார். அவருடைய செல்வம் திரும்பக் கிடைத்தது. அவருடைய வாழ்க்கை மீண்டும் வளமானதாய் மாறியது. வாழ்க்கையில் எந்த அளவிற்கும் சோதனை வந்தாலும் நபி அயூப் அலைஹிஸ்ஸலாம் போல் அல்லாஹ்விடம் மனம் திறந்து கேட்க வேண்டும்.